ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குட்டி செல்லங்களுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்குமா? ஸ்கூலுக்கும் வேணும்னு சொல்லி அடம் பண்ணுவாங்களா? அப்போ நீங்கள் ஒரே மாதிரி கிரேவியோ இல்லை குருமாவோ வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேங்க. இது இதுக்கு கூட வந்து இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுங்கிறனால நம்ம பொடியாக கட் பண்ணி போடுறதோ இல்லை கொஞ்சம் பெருசாக போடுறதோ இல்லாமல் அரைச்சிட்டு போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, வாயில் தட்டுப்படாது. அதனால் நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டிருக்கேங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே நான் பொடியாக கட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வந்து வெங்காயம் நல்லா சாப்பிடுவாங்க பெரிய பீஸாக இருந்தாலும் அப்படின்னாக்கா நீங்கள் வெங்காயம் தக்காளி கேப்சிகம் மூணையுமே ஒரே மாதிரி வடிவத்தில் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க ஷேப்பில். அது வந்து நம்ம க்யூப் க்யூபாக போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்குமே. நான் வந்து இன்றைக்கி பொடியாக கட் பண்ண வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கேப்சிகம் மட்டும் நான் வந்து ப எங்கள் வீட்டு குழந்தை வந்து எடுத்து போட்டுடும், அதனால் வந்து நான் அந்த மாதிரி போட்டிருக்கேங்க பெருசு பெருசாக. பெரியவங்க நம்ம சாப்பிடும்போது நீங்கள் அது மாதிரி செய்கிறீங்க எல்லாருக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா பொடியாக கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கேப்சிகம் வந்து லாஸ்ட்டாக சேர்த்து போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டு பொடிசுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் பிடிக்காதுங்க, அதனால் நான் ஃபஸ்ட்டே போட்டுடுறேன். உங்களுக்கு ஒருவேளை நல்லா நீங்கள் க்ரன்ச்சியாக சாப்பிட பிடிக்கும் கேப்சிகம் அப்படின்னாக்கா, ஏன்னா இது சாலடில் கூட நம்ம வந்து அப்படியே பச்சையாக தான் சாப்பிடுவாங்க நிறைய பேர். அதனால தான் நம்ம வந்து கடைசியாக போட்டு நம்ம ஒரு ரெண்டு சாட்டே பண்ணிவிட்டு நீங்கள் இறக்குனாலுமே அது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி ஃபஸ்ட்லேயே போட்டுடுறேங்க. இது மட்டும் நல்லா வதக்கிடுங்க. இது வந்து நல்லா வ வதங்கினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்புங்க. நான் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சப்பாத்திலேயே நமக்கு உப்பு இருக்கும், அதனால் நம்ம அதில் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை தக்காளியாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம தக்காளி பேஸ்ட்டு அது மாதிரியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கெச்சப்பும் போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்கள் போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு மூணு சப்பாத்திக்கு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம கெச்சப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அது நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பும் தேவையான அளவு நான் வந்து தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் நான் வீட்டிலேயே வாங்கி அரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே. அந்த மிளகாவாக வாங்கிட்டு அதை நம்ம வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சி வச்சுக்கிறது. அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி ஐட்டம், இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் இதெல்லாம் செய்யும்போது கலர் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு அதனால் ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்கிறனால குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சே வச்சுக்கிறதுங்க. நீங்களும் டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி நான் சப்பாத்தி ஏற்கனவே ஒரு மூணு சப்பாத்தி எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எனக்கு டக்குன்னு அன்றைக்கி காலை அவசரத்தில் செஞ்சுட்டு இருந்தேன், அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அழகாக நீட்டு நீட்டு வாக்கில் நூடுல்ஸ் மாதிரி கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோடது அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக தான் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.